யோ நிறுத்து நிறுத்து. உங்களை ராமேஸ்வரத்தில் பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏமா நம்ம ஊர் பக்கமே வரமாட்டேன்றீங்க?
செத்தாலும் நானும் என் புள்ளைய அந்த ஊர் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டோம்.
உங்க புள்ள நம்ம ஊர்ல தானமா இருக்காரு.
என்னது, என் புள்ள உங்க ஊர்ல இருக்கானா?
நல்லா கேட்டீங்க போங்க. உங்க புள்ள பத்து பதினஞ்சு நாளா நம்ம ஊர்ல தான்மா இருக்காரு.
அம்மா, அவசரமா மைசூருக்கு போகணும்.
மைசூரா?
ஒண்ணும் இல்லம்மா, மகாராஜா வீட்டு கல்யாணம். சேர்ல என்கிட்ட தான் வாடகை கேட்டிருக்காரு. உங்ககிட்ட
வர்றதுக்கு ஒரு மாசம் ஆகுமா?
ஒரு மாசமா? என்னப்பா சொல்ற?
என்னம்மா நீங்க என்னமோ சிவராமன் பொய் சொல்லிட்டு வேற ஊருக்கு போற மாதிரி கேக்குறீங்க? இல்லப்பா, மகாராஜா வீட்டு கல்யாணம் சட்டு புட்டுன்னு முடிஞ்சு போயிடுமா? நவராத்திரி திருவிழா மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். தாலியே ஒரு வாரம் கட்டுவாங்க இல்லப்பா.
நான் ஒத்துக்கிட்ட மாதிரி ஒயின் ஷாப்பை பள்ளிக்கூடமா மாத்திட்டேன். நீங்க சொன்ன மாதிரி பத்திரத்துல கையெழுத்து போடுங்க.
சண்முகம் ஐயா, டைம் நல்லா இருக்கான்னு பாரு, கையெழுத்து போடணும்.
என்ன நாமினேஷன் தாக்கல் பண்றோம், போடுங்க கையெழுத்து.
ஐயா, நம்மளுக்கு நேரம் நல்லா இருக்கு, நீங்க கையெழுத்து போடுங்க. முதலாளி.
என்ன தொழிலாளி?
ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா இருநூறு ஏக்கர்.
தெரியலையே. ஆமால.
முதல்ல பூஜையை போடுவோம், அப்புறம் கையெழுத்து போடுவோம்.
அப்ப முதல்ல பூஜையை போடு.
முதலாளி, எட்டு முழ வெஸ்டியா?
ஆமாமா, you continue.
இப்ப போடுங்க முதலாளி. முதலாளி.
என்ன தொழிலாளி?
இன்னொரு பூஜை இருக்கு.
திரும்பவுமா? ஏனே, நீங்க நாசமா போறதுக்கு எதுவும் சூனியம் பண்றானா?
இருநூறு ஏக்கர் நிலம் இல்ல, செலந்தி கருப்பு கண்ணு பட்டுல, அதான் திருஷ்டி கழிக்கிறான்.
முதலாளி, திருஷ்டியெல்லாம் கழிச்சாச்சு, இப்ப கையெழுத்து போடுங்க. இந்தாங்க.
விவரம் தான்.
நாருதா முதலாளி.
தாயே அம்மா. ஆ
பத்திரத்துல கையெழுத்து போடலாமா?
சண்முகம், அந்த விஷயத்த சொல்லலையா?
அது ஒண்ணும் இல்லைங்க, ஐயாவோட பரம்பரை பரம்பரையா இருக்கிற சொத்து, அத முதல் தடவையா உங்களுக்கு எழுதி கொடுக்கறாரு. ஐயா இஷ்டப்பட்டாலும் இந்த ஆத்தா இஷ்டப்படல. அவங்க குலதெய்வ உக்ரகாளி இந்த அக்கிரமத்தை தாங்காம கோபத்துல இருக்கா. அந்த கோபத்தை தணிக்கணும்னா ஒரு சின்ன பரிகாரம் பண்ணணும்.
பரிகாரமா?
அதாவது வாங்குறவங்களும் கூட இருக்கிறவங்களும் ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டு.
என்னங்க இது, ட்ரெஸ் அவுத்து போறதெல்லாம் ஒரு பரிகாரமா?
டாய் கோலப்பாம்பு, சொல்றத முழுசா கேளு.
சரி.
நீங்க எல்லாரும் ட்ரெஸ் அவுத்து போட்டுட்டு வேப்பலைய கட்டிக்கிட்டு ஆத்தாள மூணு சுத்து சுத்தி வர அந்த நேரத்துல நான் கையெழுத்து போடணும். அப்பதான் ஆத்தா மனசு சாந்தமாகும், உனக்கு சொத்து சொந்தமாகும்.
என்னங்க இது அநியாயமா இருக்கு? வாங்குறவங்க சரிப்பா, ஏங்குற நாங்க எதுக்கு சுத்தி வரணும்?
சண்முகம் அந்த விஷயத்த சொல்லு.
ஐயா, நீங்களே சொல்லுங்க. இல்ல, வாங்குற சொத்து முழுசா கிடைக்காது, பங்கு விழுகும்.
புரியுதா?
டேய், ஏற்கனவே ஒருத்தன் பங்கு அலையறான், வெட்டுங்கடா வேப்ப மரத்தை, சுத்துங்கடா சாமியா. டேய் சுத்துங்கடா.
என்ன இவங்க கொஞ்சிக்கிறாங்க?
இந்தாடா, கையெழுத்து போட்டாச்சா?
கையெழுத்து போட்டாருங்க.
சுத்துற கேப்ல நீ ஒண்ணும் கையெழுத்து போடலையா?
ஐயோ, அந்த மாதிரி தப்பெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஐயா தான் கையெழுத்து போட்டாரு. நாளைக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் ஐயா தான் பொறுப்பு.
என்ன மலைச்சு போய் நிக்கிறாரு?
ஒண்ணுமில்ல, ஐயாவுக்கு அருள் வந்துருச்சு. நீங்க போங்க போங்க போங்க.
வாங்கடா.
மாப்பிள்ளை வந்த உடனே ரொம்ப செவந்து போயிட்ட.
ஏண்டி, கல்யாணமே வேண்டாம்னு சொன்ன மாப்பிள்ளைய நானே வலுக்கட்டாயமா சம்மதிக்க வச்சு கூட்டிட்டு வந்திருக்கேன். இன்னும் எவ்வளவு நேரம் அலங்காரம் பண்ணுவீங்க?
மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிக்க வேண்டாமா?
அதெல்லாம் பிடிக்கும், சீக்கிரம் வாங்க.
ஏப்பா, நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம அந்த அம்மா தான் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு புடிவாதமா கூட்டிகிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்காங்களே, பொண்ணை காமிச்சு பிடிச்சிருக்கான்னு கேட்டா என்ன சொல்றது?
ம், உனக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
அப்ப எனக்கே கட்டி வச்சிருவாங்களே.
அப்ப நீயே கட்டிக்க.
நானா? நீ சொல்றேங்கிறதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆனா ஓ முறை பண்ணாச்சா உனக்கு சம்மதமா?
என் சம்மதத்தை விடு. கல்யாணத்துக்கு அப்புறம் உண்மை தெரிஞ்சு அந்த பொண்ணு டைவர்ஸ் கேட்டுருச்சுன்னா?
என் பொண்டாட்டி கேட்க மாட்டா.
எப்படி சொல்ற?
என் கூட வாழ்ந்ததுக்கு அப்புறம் உலகத்துல எவன் கூட வாழறதுக்கும் அவ பிரியப்பட மாட்டா. ஏன்னா வாழ போற வாழ்க்கை அப்படி.
ரொம்ப பேசுன டோப்பா எகிரி.
இதை பாருங்க, இந்த பார்த்த பொண்ணை பாக்குறது, முறை பொண்ணை பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு கருத்து சொல்றது, இதெல்லாம் மூடத்தனம். இன்னைக்கு நிச்சயதார்த்தம், நாளைக்கே கல்யாணம். மாத்துக்கு தட்டை டட்டடா.
இங்க பாருங்க, தட்டை வேணா இப்ப மாத்திக்கலாம். ஆனா கல்யாணம் நான் எப்ப சொல்றேனோ அப்பதான்.
சொந்த பந்த ஊர் ஜனங்கள்லாம் நல்லா கவனிச்சுக்கங்க. மெய்ய பையா மகன் சிவராமுக்கு என் பொண்ணை கொடுக்க எனக்கு முழு சம்மதம்.
என்ன கிழவன் அழுத்துறான்? இந்த சந்தர்ப்பத்தை விட்டா ஜென்மத்துல எனக்கு கல்யாணம் ஆகாது. எப்படியாவது அமைக்கணும்.
பொண்ணு சார்பா தட்டை நான் மாத்திக்கிறேன், மாப்பிள்ளை சார்பா தம்பி நீங்க மாத்திக்கங்க.
Don't touch. ஏன் இவருக்கு மட்டும் தான் கை இருக்கா? எங்களுக்கு கை இல்லையா? நாங்க என்ன மொடமா இப்படியா இருக்கிறோம்? உடுப்பா, சேஃப்டிக்காக தட்டை அவர் கையில் கொடுத்து மாத்துறீங்களா? பெரியவரே, நீங்க சைடு ஆப்புன்னா நாங்க ஸ்ட்ரைட் ஆப்பு. உங்க பொண்ணு வளருக்கும். இந்த சன் பேர் எதுக்கு? பேரா முக்கியம்? எனக்கும் தான் நிச்சயதார்த்தம். தட்டை என் கையில் நான் தான் மாத்துவோம். மாத்துங்க தட்டை.
மாத்துங்க. குடுங்க குடுங்க. ஏன் இப்படி பண்ண? பாத்து பாத்து.
விடுங்க என்ன. இப்போ நீங்க என்ன காப்பாத்திட்டீங்க. விழுந்து சாகிறதுக்கு இந்த ஊர்ல கிணறு இல்லையா? அரைச்சு குடிக்கிறதுக்கு அரளி விதை இல்லையா? ஊத்திட்டு கொளுத்துக்கிறதுக்கு மண்ணெண்ணதான் இல்லையா? அதையும் மீறி இந்த ஆளுக்கு என்ன கட்டி வச்சீங்க.
அப்புறம் எப்படி சாவ?
நான் சாக மாட்டேன். நீ தூங்கும் போது பாறாங்கல்ல தூக்கி உன் தலையில போட்டு கொன்னுடுவேன்.
கிறுக்கு கழுத வாங்க. இந்த பாருமா, என் உயிரே போனாலும் சொல்லக்கூடாத ஒரு உண்மைய உன் உயிர் போயிடக்கூடாதுங்கிற பயத்துல சொல்றேன். நீ நினைக்கிற மாதிரி அந்த கோடி மீசக்காரன் சிவராம் இல்லம்மா.
அப்புறம்
வேலைக்காரன் சண்முகமா வந்திருக்காரே, அவர் தான் உன் மாமே சிவராம்.
இதை இப்ப சொல்றீங்களா? எனக்கு ஏற்கனவே இந்த சந்தேகம் இருந்துச்சு. அதை கிளியர் பண்றதுக்கு தான் இந்த தூக்குல தொங்குற நாடகம்.
அடி கழுத.
கழுத இல்லப்பா, குதிரை. இங்க பாருங்க, எங்க அப்பா சொன்ன ஒரே காரணத்துக்காக நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன். மாமா, I love you. இத நான் சொன்னேன்னு என் மாமா கிட்ட சொல்லு. மாமா, I love you அவர்கிட்ட சொல்லு. மாமா, I love you. மாமா, மாமாய்.
பெருச்சாளி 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 தான். மொத்தம் இருநூறு ஏக்கர் நிலத்தையும் உன் பேர்ல எழுதி வாங்கிட்டீங்க.
அண்ணன் பட்டிக்காரனா இருந்தாலும் கெட்டிக்காரன்.
பெருச்சாளி, எப்படியோ நீயும் பணக்காரன் ஆயிட்ட. வா, சரி சமமா உட்கார்ந்து சாப்பிடலாம். வா சாப்பிடலாம்.
இப்ப நான் வெறும் பணக்காரன் இல்லையா, எங்க ஊர்லயே முதல் பணக்காரன். இருநூறு ஏக்கருக்கு அதிபதி. அந்த செலந்திக்கு வாயில வலை தான் பின்ன தெரியும், ஆனா அந்த பெருச்சாளிக்கு குழியே பறிக்க தெரியும். பறிச்சல்ல குழிய அந்த சிவராமுக்கு.
நீங்க குழினா பொந்து நினைச்சுக்காதீங்க. இருநூறு ஏக்கர் குழி, அப்ப எவ்வளவு மண்ணு வெளியே கிடக்கும். நீங்க நாளைக்கே வந்து கொடுத்த பணத்துக்கு மண்ணள்ளிட்டு போங்க.
என்னடா பெருச்சாளி வண்டி இங்கே நிக்குது?
ஆ, எம்எல்ஏ கிட்ட அடமானம் வச்சிருப்பான் போல இருக்கு. நீங்க வாங்க, எம்எல்ஏக்கு குட் நியூஸ் சொல்லுவோம்.
எந்த மூஞ்சி வச்சுட்டு இவன்லாம் இங்க வரான்?
என்னடா அவன் கையிலயும் பத்திரம் இருக்கு?
நம்ம ஊர் பீக்கொள்ள மேல அவனுக்கு ஒரு கண்ணு இருந்துச்சுல, அதை வாங்கியிருப்பான் போல இருக்கு. நாறுதே தெரியல.
என்னடா அவன் கையிலயும் பத்திரம் இருக்கு?
ரொம்ப நாளா சுடுகாட்டு பக்கத்துல இருக்க தரிசு நிலத்தை வாங்கணும்னு சொன்னான்ல, வாங்கிட்டான் போல இருக்கு. போன நாத்த நாறுதே தெரியல.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
பெரிச்சாளி கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ஐயா
ஏய் வழி விடுங்களா.
ம், அந்த பயம் இருக்கட்டும்.
இனிப்பு சாப்பிடுங்க.
விஷயத்தை சொல்லு.
ஐயா, இன்னைக்கு எங்க ஊரிலே நான் தான் முதல் பணக்காரன். என்னது இதுக்கே மலைச்சு போய் நிக்கிறீங்க? இன்னைக்கு நான் இருநூறு ஏக்கராக்கு அதிபதி. ஐயா, இந்த பெருச்சாளி இல்ல தானா குழிய பறிச்சு அதுவே உள்ள போய் படுத்துக்கிறோம். ஆனா இந்த செலந்தி அப்படி இல்ல, அது பின்ன வலையில மத்தவங்களை சிக்க வச்சிரும். சிக்கிட்டால சிவராம.
சிக்கினவன் சிவராம் இல்லடா.
பிறகு யாரு?
கொஞ்சம் திரும்பு.
எஸ். ஐயா ஐயா
ஏய், ரெண்டு பேரையும் சுட்டு பொசுக்கிடுவேன். ஏண்டா ஒரே நிலத்தை ரெண்டு பேருக்கும் எழுதி கொடுத்திருக்கா, அதை கொடுத்து என்ன முட்டாளக்க பாக்குறீங்களா? ஏய், ஊருக்குள்ள எவனுக்காவது வவுத்தால போகும்ல, அவங்கிட்ட கொண்டு போய் குடி இந்த பத்திரத்தை, தொடச்சிக்கு யூஸ் ஆகும். சொன்ன தேதியில மண்ணு வரணும், இல்ல பணம் வரணும், இல்லன்னு வச்சுக்க. இப்போ குண்டு பஞ்சில பட்டுச்சு, மண்ணு வரலன்னு வச்சுக்க, குண்டு பஞ்சில படாது, நெஞ்சில படும். போங்க போங்கடா.
என்ன கிளப் ஹாஸ்பிடலா மாத்திட்டீங்களோ?
என்ன ஒயின் ஷாப்ப ஸ்கூலா மாத்திட்டீங்களோ?
ஏண்டா சுப்பு, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்களோ?
யோ டிரைவர், எம்எல்ஏ வேட்டை கிளம்பிட்டார், வண்டி அடியா.
ஏ ஓ இந்த பக்கம்.